காசியில கஞ்சா போதைப் பொருள் இருக்கு அப்படிங்கிறீங்க. அது வந்து அதுதான் முன்னே சொன்னேன், அழிவை நோக்கி உலகம் போய்கிட்டு இருக்கு.
கரெக்ட் கரெக்ட்.
இன்னும் சில விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு, சில விஷயங்கள் சொல்ல முடியாத விஷயங்களாகவும் இருக்கு. kollimalai சித்தர்களின் எச்சரிக்கை. ஒரு சிலர் அதுல பொய்யானவர்கள், முன்னே சொல்லியிருக்கேன், பொய்யானவர்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. பிறந்த குழந்தைக்கு சர்க்கரை, கேன்சர், ஹார்ட்ல ஓட்டை, என்னென்னமோ சொல்றாங்க சார்.
ஆமா.
இந்த மாதிரிலாம் கிடையாது.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளரான திரு kollimalai Aghori மணி அவர்கள் தான் நம்மளோட இணைந்திருக்கிறாரு. அவரோட கேட்கிற கேள்விகள் நிறைய உள்ளது, அவரிடம் கேட்டு தம்பி. ஐயா வணக்கம்.
வணக்கம்பா, அன்பே சிவம், சிவாய வாழ்க. சொல்லுங்கப்பா.
இப்போ காசில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள்லாம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. ஏன்னா அந்த சாமி வேஷம் போட்டு நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, யாருன்னா ஒருத்தர் தன்னோட புள்ளையோ இல்ல தொலைச்சிட்டாங்க அந்த மாதிரினா, இது முன் ஜென்மத்திலேயே சிவன் வந்து டிசைட் பண்ணிட்டாரு, இவங்க இங்கதான் இருக்கணும், இவங்க இப்படிதான் இருக்கணும், இவங்களோட மக்கள், இவங்க வந்து மக்கள் சேவகர்கள் அப்படின்ற மாதிரி மையப்படுத்துறாங்க. இதெல்லாம் உண்மைதானா?
சிவாயம்பா. மீண்டும் காசிக்கு உங்களது பயணம். காசியில கஞ்சா போதைப் பொருள் இருக்கு அப்படிங்கிறீங்க. அது வந்து நான் முன்னே சொன்னேன், எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இருந்தவங்க தன் நிலையை மறந்து சிவன் மட்டுமே என் நினைவில் இருக்க வேண்டும் என்பதற்காக அதை ஒரு பூஜை பொருளாக எடுத்துக்கிட்டாங்க. அதெல்லாம் மாறி இன்னைக்கு அதுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க எல்லாருமே. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் நிறைய அதால் கெட்டு போய் படிப்பை இழந்து, தான் குடும்பத்தை இழந்து இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா
அதால் இதை எல்லாருமே குடிச்சா சிவனை பார்த்துடலாம் அப்படிங்கிறது ஒரு பொய்யான தகவல்பா. இது அவருக்கு உகந்த ஒரு பொருள். நம்ம இப்போ ஆன்மீகத்தில் எடுத்துக்கிறோம், மண்ணை எடுத்துக்கிறோம்.
ஆமா
நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்ட தலமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரை, கிணத்தங்கரை, குளத்தங்கரை, நதிகளை சார்ந்து, நீர் ஓடைகளை சார்ந்து நம்மளது வழிபாடுகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அம்பாள்னா ஒரு வேப்ப மரம், சிவபெருமான்னா வில்வ மரம், இதெல்லாம் பஞ்சபூதத்தோடு சார்ந்து இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
இதெல்லாம் வழிபட்டு வந்தது. இன்னைக்கு அதையெல்லாம் மாறி மருவி என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. இதான் முன்னே சொன்னேன், அழிவை நோக்கி உலகம் போய்கிட்டு இருக்கு.
கரெக்ட் கரெக்ட். அது சரி, புரியுது.
இந்த போதையெல்லாம் போட்டாதான் அவர் வந்து நிற்பாரு அப்படின்லாம் கிடையாதுப்பா. அதாவது அப்ப இருந்தவங்க அந்த இன்னொரு காரணமும் இருக்கு. இன்னும் சில விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு, சில விஷயங்கள் சொல்ல முடியாத விஷயங்களாகவும் இருக்கு.
புரியுது புரியுது
இந்த கஞ்சா, பின் இந்த மாதிரி போதைப் பொருட்கள் எல்லாமே அதிகமாக உற்பத்தி ஆகிடுச்சு.
புரியுது
அதால் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைய உலகத்தில் உறவு முறைகள் மாறி பணம் தான் முதன்மையாக வந்ததுனால எல்லாமே தவறான வழியில போய்கிட்டு இருக்குப்பா.
புரியுது. இப்போ வந்து இவ்வளோ அழிவு வந்து நம்ம நாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப சித்தர்கள் வந்து மறைஞ்சே வாழ்ந்துட்டு இருக்காங்க பல இடத்துங்கள்ல. அந்த சித்தர்கள் வெளியே வருவாங்களா மாட்டாங்களா? ஏன் மக்களோட மக்களா கலக்க மாட்டேங்கிறாங்க சித்தர்கள்?
18 சித்தர்களும் 1008 ரிஷிமார்களும் 30 முக்கோடி தேவர்கள் ஞானிகள் யோகிகளும் இந்த புண்ணிய பூமியில் வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. இப்போ கலியுகம் நடக்கிறது, கலியுகம் முன்னே சொல்லியிருக்கேன்.
ம்.
இப்போ நடக்கிறது கலியுகம்.
ம். ஆமா.
இந்த கலியுகத்துல மக்கள்ல எந்த நிலையை நோக்கி போறாங்கிறதும் அவங்களுடைய கண்ணோட்டம் தான்.
ம்.
இப்போ அவங்க பார்ப்பாங்களே, எல்லாருமே ஒரே வழியில போனா இவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, இவங்கெல்லாம் நம்மளை மதிக்கிறாங்களா, முறையா பண்றாங்களான்னு பார்ப்பாங்க.
ம்.
அப்போ அவங்களாதான் அந்த அழிவை கொடுக்குறாங்க. நீ நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற செயலை பார்க்கறதுக்காக அவங்களுடைய ஆட்டங்கள் இருக்கு.
ம்.
அதிவிரைவில் சித்தர்களுடைய ஆட்சி நடக்கும்.
ம்.
இந்த தீய எண்ணம் கொண்டவர்களை அழிக்க அவர்கள் மறுபிறவி எடுத்துக்கொண்டு வருவார்கள். கண்ணுக்கு புலன்படாத ஒரு ஜீவராசியாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதிவிரைவில் மக்கள் உணரக்கூடிய நேரம் வரும். தவறாக பேசிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் அது புரியக்கூடிய நிலை வரும், கண்டிப்பா வரும். இது kollimalai சித்தர்களின் எச்சரிக்கை.
ஐயா, இப்ப தெய்வ வழிபாடுலயே பஞ்சபூத வழிபாடு, சிலை வழிபாடு, அப்புறம் இயற்கை வழிபாடு, மரத்தை வச்சு கும்பிடுறாங்க, இந்த மாதிரி போற வர வாகனத்தை வச்சுலாம் சாமி கும்பிடுறாங்க. இப்ப இந்த மாதிரிலாம் உண்மையால இந்த மாதிரிலாம் பல ரூபத்துல சாமி இருக்காங்களா, இல்ல ஒரே ரூபத்துல ஒளி ரூபத்துல மட்டும்தான் காட்சி அளிக்கிறாங்களா?
மீண்டும் அப்பனிடமே ஒரு கேள்வி. கடவுள் என்பவர் பஞ்சபூதத்தோட தான் இயங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு முன்னே சொல்லியிருக்கேன்.
ஆமா.
இப்போ முன்னே சொல்லியிருக்கேன், அவங்கவுங்களுக்கு உகந்தது, உங்களுக்கு பிடிச்சது சாம்பார் சாதம், தயிர் சாதம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குல்ல, அதே போல கடவுளுக்கு பிடித்தது இந்த மரம், இந்த பொருள் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ஆமா. ம். ம்.
படைத்தல் பிரம்மா, காத்தல் விஷ்ணு, அழித்தல் அணைத்தல்.
ம். ரைட்டு.
அதாவது அழிக்கவும் செய்வார், தன்னை அனைத்தும் கொள்ளுவார் அப்பன் சிவபெருமான்.
ம்.
அவருடைய படைப்புல நம்மளுடைய தெய்வங்கள் அப்படின்னு அப்ப நீங்க கேட்டீங்க, சிலையா வச்சு இது பண்றாங்க, மரமா வச்சு வழிபாடு பண்றாங்க, வண்டி வாகனத்தெல்லாம் வச்சு வழிபாடு பண்றாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
கண்டிப்பாப்பா அவங்கவுங்க மனநிலையை சார்ந்தது. நம்மளை பெத்தவங்க முதல் தெய்வம், அதற்கு அப்புறம் நமக்கு வழிகாட்டல் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்துல தான் தெய்வமே வந்து நிற்பாங்க. முன்னே சொல்லியிருக்கேன், கடவுள் என்பவர் பஞ்சபூதத்தோட இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நம்ம எந்த ரூபத்துல பார்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ரூபத்துல இருப்பாங்க. அப்ப நம்மளுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
முதல்ல குலதெய்வத்தை நம்ம மனதார கும்பிடணும். முன்னே சொல்லியிருக்கேன், நம்மளை பெத்தவங்க தான் முதல் தெய்வம்.
ஆமா. பெத்தவங்க.
அவங்க இல்லைன்னா நம்ம இந்த உலகத்துக்கு வந்திருக்க முடியாது, ஜனனம் ஆயிருக்க முடியாது.
சரி. ம்.
அப்போ அவங்க தான் முதல் தெய்வம். அப்போ அவங்க நமக்கு வழிகாட்டினது யாரு? என்னுடைய முன்னோர்கள், தாத்தா, அவங்க அப்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த போல முன்னோர்கள் தான் நமக்கு குலதெய்வமா வழிகாட்டலாக வந்தவங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அது கால நாட்களில் மருவி அப்படியே இன்னைக்கு குலதெய்வம் இறங்கி ஐயனார், கருப்புசாமி, எல்லக்காளி, பொன்குத்தி அம்மன், செல்லியம்மன், சின்னம்மா, பொன்னம்மா, இந்த மாதிரி நிறையா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொருத்தர்.
ம். ம்.
அப்படி பார்க்க போனோம் அப்படின்னா அவங்க வழிபட்ட என்னுடைய குருநாதராக விளங்கக்கூடிய எங்களது முப்பாட்டன் அரியபத்திர பிள்ளை, எனக்கு அவர் தான் சித்தபெருமான்.
ம்.
எனது மானசிங்க குரு சூட்டுக்கோல் ராமலிங்க சித்தர் அகோரி ஐயாவுடைய அனுகிரகத்தோடு இன்று இந்த ஆன்மீக பயணங்கள் சிறந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ சாமி சிலை எப்படி வேணாலும் வச்சு கும்பிடலாம்னா அது அவங்க அவங்க மனநிலையை பொறுத்தது தான்.
மனநிலை.
இருக்கும் இடத்தில் எல்லா இடத்துலையும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலையும் இருப்பார்.
துரும்பிலும் இருப்பார்.
நம்ம கடவுள் இருக்கிறாருன்னு நினைச்சா கடவுள் இருக்கிறார், இல்லைங்கிறவங்க இல்லை.
ம். ம்.
இருக்கு அப்படிங்கிறவங்கிட்ட போய் இல்லைன்னு சொல்லக்கூடாது, இல்லை அப்படிங்கிறவங்கிட்ட போய் இருக்குதுன்னு நிரூபிக்கவும் போகக்கூடாது.
ஆமா.
அது ஒரு தவறான விஷயம்.
கரெக்டு. சரியான விஷயம்.
இன்னைக்கு உங்களை போல மீடியாக்காரங்க நிறையா பேட்டி எடுக்கிறாங்க.
ம்.
ஒரு பக்கம் ஆன்மீகவாதிகளை, ஒரு பக்கம் நாத்திகமாக பேசக்கூடியவங்க.
ஆமா. ஆமா.
நான் என்ன சொன்னேன், என்னோட இருக்கிற என் கடவுளை நான் உங்ககிட்ட காமிக்கணும்னு அவசியம் இல்லை.
கரெக்ட்.
அதையே நீங்க போய் அப்படி ஒரு இது மீடியாவில் எடுத்து அசிங்கப்படுத்துறீங்க.
ம்.
புரியுதா இல்லைங்களா?
புரியுது, புரியுது.
ஆன்மீகம் இருக்கு அப்படிங்கிறவங்க அவங்க வாக்கில் இருக்கு, அவங்க வாக்கில் போயிட்டு போறாங்க.
ம்.
இல்லை அப்படிங்கிற அவங்கள போய் துன்புறுத்த வேண்டாமே, அவங்க வாக்கில் அவங்க பயணத்தை போய்கிட்டு இருக்கிறாங்களே.
ஆமா.
வாங்க வாங்க ஆன்மீகம் இருக்கு, சிவபெருமான் இங்க இருக்கார், காளி இங்க இருக்குன்னு யாராவது ஏதாவது சொல்றாங்களே? எந்த ஆன்மீகவாதியா சொல்றாங்க? ஒரு சிலர் அதுல பொய்யானவர்கள், முன்னே சொல்லியிருக்கோம், பொய்யானவர்கள் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஆமா. ம். ம்.
இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இருக்கு, இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இல்லை.
ம். ம்.
நான் என்ன சொன்னேன், யாரையும் கட்டாயப்படுத்த வேணாம், யாருக்கிட்டையும் போய் இதை நிரூபிக்கணுங்கிற அவசியமும் இல்லை.
இருக்கணும்.
என்னுடைய அப்பா இவர் தான் அப்படின்னு எனக்கு தெரியும், எனக்கு போதும், எங்க அப்பா இவர் தான் அப்படின்னு சொல்றேன்.
ம். தெரியும்.
நான் எல்லாத்தையும் கூப்பிட்டு இவர் தான் எங்க அப்பா, இவர் தான் எங்க அப்பா, இவர் தான் எங்க அப்பான்னு காமிக்கணுங்கிற அவசியமே கிடையாது.
புரியுது.
அதுபோல கடவுள் இருக்கு அப்படிங்கிறவங்க தூணையும் கும்பிடுவாங்க, துரும்பையும் கும்பிடுவாங்க.
ம். ம்.
அவர் எல்லா இடத்துலையும் இருந்து ஆசீர்வதிப்பாருங்கிறது என் பெருமானின் அனுகிரகமே.
இப்போ தெய்வ வழிபாடு முறைகள், இப்போ சில பேர் வந்து விளக்கு வச்சுதான் கும்பிடணும், சில பேர் கற்பூரம் ஏற்றி கும்பிட்டு போவாங்க, சில பேர் பைக்ல போகும்போது இப்படி கொடுத்துட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க, சில பேர் வண்டியில போயிட்டே இருக்கும்போது வண்டியில ஏறி சாமி கும்பிட்டு அப்படி போயிடுவாங்க. தெய்வ வழிபாடு முறை இப்படிதான் தெய்வ வழிபாடை பண்ணணும் அப்படின்றது எதனா முறைகள் இருக்கா ஐயா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாடுப்பா. முன்னையும் நான் சொல்லியிருக்கேன், உங்களை பொறுத்து நீங்கள் எப்படி கும்பிடணுங்கிறது உங்கள் மனநிலையை பொறுத்தது, நான் எப்படி கும்பிடணுங்கிறது என் மனநிலையை பொறுத்தது.
ம். ஆ. ம். ம்.
அப்போ உலகத்திற்கு முதல் கடவுள் எதன் மூலியமாக காட்சி அளிக்கிறாரு? நீங்கள் கேட்டீங்களே, விளக்குகளை வச்சு கும்பிட்றாங்க.
ஆமா. சூரியன்.
சூரியன் இல்லைன்னா எந்த ஒரு செடி கொடிகளும் வளராது, பயிர் பச்சிகள் விளையாது, இந்த பூமி செழிக்காது.
ம்.
அப்போ முதன்மையாக இருக்கக்கூடிய தருவாயில் இருக்கிறது சூரிய நாராயணனுடைய அனுகிரகத்தோடு இருக்கும் சூரிய பகவான்.
ம்.
அன்றைய காலகட்டங்களில் நம்மளுடைய முன்னோர்கள் எங்களது பாட்டம் போட்டங்காலத்தில் இந்த ஆன்மீகத்தில் இருக்கும் அனைத்து அவர்களும் வணங்கியது.
ம்.
காலையில் எழுந்து தோட்டத்திற்கு சென்று குளித்து முடித்து தோட்டத்து வேலையை முடித்து சூரியன் உதிப்பதற்கு முன் அனைத்து வேலைகளும் செய்துவிட்டு சூரியனை தான் முதல்ல வணங்கினாங்க.
ம். ம். ம்.
அவருக்கு திசையும் கிடையாது, பாரபட்சமும் கிடையாது. இப்போ விளக்கு வழிபாடு, விளக்குக்கு திசையும் கிடையாது, பாரபட்சமும் கிடையாது.
ம். ம்.
யார் ஏற்றினாலும் ஜோதியாக ஒளிரும்.
இருக்கு.
தீபத்தின் மூலியமாகவும் கடவுள் காட்சி அளிப்பார் அக்னி ரூபமாக. இன்றைய ஆன்மீகத்தில் முதன்மையாக இருக்கக்கூடியது அக்னி பகவானின் அனுகிரகத்தோடு திரு அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம்.
ம்.
முதன்மையாக இருக்கிறவர் யார் இருக்காங்க? அந்த சிவன் முதன்மையாக இருக்கக்கூடிய அக்னி ரூபமாக இருக்கிறார்.
ம்.
தீப ரூபமாக வழிபடணும். அது வழிபாடுங்கிறது ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்தது.
மனநிலையை பொறுத்து.
கீழே படுத்து சாஷ்டாங்கமாக உளுந்து கும்பிடுறதும் அவங்க மனநிலையை பொறுத்தது.
ம்.
நின்றுட்டு கும்பிடுறது, நீங்கள் கேட்டீங்க பைக்கில் போகிறப்ப அப்படிலாம் கும்பிடணும் இல்லை, மனசார வேண்டாம்.
ஆமா.
நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது இந்த ஹாய் தமிழ் தாய் சேனலில் இருக்க எல்லாத்துக்கும் மீண்டும் இந்த பதிவு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடவுளை வணங்குவது உங்களது மனநிலையை பொறுத்தது. ஆலயம் மனசை ஒருநிலைப்படுத்தி வழிபாடுகள் உங்களது கோரிக்கையை இறைவனிடம் வைத்தால் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். தேவையில்லாமல் ஒரு அமைதியான இடத்திற்கு சென்று ஒரு ஆலயத்தில் வழிபாடு செய்யும் பொழுது தேவையில்லாத நியாயங்களை பேசிக்கொண்டிருப்பது, தேவையற்ற நியாயங்களை பேசிக்கொண்டிருப்பது, தேவையில்லாத கதைகளை பக்கத்தால் இருந்து கேட்பது, இதெல்லாம் இல்லாமல் ஒரு அமைதியான இடத்தில் உட்கார்ந்து உங்களது கோரிக்கையை இறைவனிடம் வைத்தால் கண்டிப்பாக உங்களது வேண்டுதலை நிறைவேறும் என்பதை நான் உறுதியாகவும் சிவபெருமானின் சாட்சியாகவும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வழிமுறைகளில் நிறைய தவறான வழிமுறைகளாக போயிடுறாங்க.
ம்.
நம்பிக்கை, அப்போ உங்களை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. என்ன போல் ஆன்மீகவாதி உங்களுக்கு தடம் காட்டுவதற்காக மட்டுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது, தம்பி அந்த பக்கம் குழி இருக்குது பார்த்து போங்கப்பா அப்படின்னு சொல்கிறது என்ன சொல்ல சொல்கிறாங்க, நாங்கள் வழிகாட்டுறோம்.
புரியுது. ஆ, புரியுது.
அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டால் போதும்.
ம்.
நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போய் கீழே உளுந்துட்டு மறுக்கா வந்து அடிபட்டுருச்சேன்னு சொன்னால் அது யாருக்கும் புண்ணியம் இல்லாத.
ஆமா.
ஒரு சின்ன பழமொழி சொல்லுவாங்க பெரியவங்க, கண்ணு போனதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி புண்ணியம் இல்லைம்பாங்க.
ஓ!
அதுபோல் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களது வழி தடங்கள், நடைமுறைகள், நம்மளுடைய சந்ததிகள் எப்படி வரணும் அப்படிங்கிறத நாம தான் அந்த வழித்தடங்களை காமிக்கணும். நமது பாரம்பரிய முறைகளை நம்ம அறிஞ்சிக்கிட்டாவே இந்த மாதிரி வியாதிகள்ல இருந்து நம்ம தப்பிச்சிடலாங்கிறது ஒரு இது இருக்கு.
ம். புரியுது. சரி.
அன்றைய காலகட்டங்களில் நல்லதோ கெட்டதோ வீட்டில் எல்லா உபகரணங்களும், சாப்பாடாக இருக்கட்டும், சாப்பிட்ற தீனி பண்டமாக இருக்கட்டும், எல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுத்தாங்க.
ஆமா.
சுத்தபத்தமாக இருந்தது, இயற்கையாக விளைஞ்சிச்சு.
ம்.
இயற்கையாக 100, 120, 130 வருஷத்து வரைக்கும் வாழ்ந்தாங்க. எங்கள் தாத்தாவோடைய தாத்தாலாம் 150 வருஷம் வரைக்கும் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரமே இருக்குது.
ம்.
எங்கள் தாத்தா கிட்டத்தட்ட 110 வயசுல தான் இறந்தாப்புல.
ஓ!
அவர் இறக்கும் தருவாய் வரைக்குமே நல்லா திடகாத்திரமாக பயங்கரமான சவுண்டாக அவர் பேச்சை கேட்கறதுக்குன்னே அவர் எது திட்டினாலும் இந்த ஊரில் யாரும் கோவிச்சிக்கக்கூடிய நிலை இல்லாமல் அவர் மேலே ஒரு பாசத்தோடு இருந்த காலங்கள்.
ஆ. ம்.
அதுபோல் இனிவரும் காலங்களில் இயற்கையாக நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு வகைகளை சாப்பிட்டா மக்கள் நல்லா இருப்பாங்கங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது.
ம். புரியுது. ம்.
இன்னைக்கு அனைத்திலும் கலப்படம், அனைத்திலும் மருந்து, திங்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் கலப்படம்.
ஆமா. ஆமா. ம்.
பிறந்த குழந்தைக்கு சர்க்கரை, கேன்சர், ஹார்ட்ல ஓட்டை, என்னென்னமோ சொல்றாங்க சாமி.
ம். ஆமா, ஆமா.
இந்த மாதிரிலாம் கிடையாது. 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி எந்த ஒரு வியாதியை பற்றி இல்லை.
ஆமா ஐயா.
நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க, நல்லா சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க.
உண்மைதான். ம்.
இப்போ நடக்கக்கூடிய காலங்களில் இதெல்லாம் நம்மளால் அவர்கிட்டையும் நம்ம சண்டை கட்டக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது.
புரியுது.
மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிப்பதற்காக கலப்படங்கிற பொருள் எல்லாத்துலேயும் கலப்படம், எல்லா பொருள்லையும் கலப்படம்.
ம்.
இந்த கலப்படம் வந்ததுக்கப்புறம் மக்களுடைய அதிவேக ஸ்பீட், டக்கு டக்கு டக்குன்னு குழந்தை பிறகு டக்கு டக்கு டக்குன்னு வளர்றோம், டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சு 40 வயசு, 100 120 வயசுலாம் தாண்டி இன்னைக்கு 40 வயசு 30 வயசு
புரியுது. ம். நீங்க இந்த மருந்து, உணவு சரியில்லை, இதெல்லாம் வந்து kollimalai ஒரு தீர்வா இருக்கும்ன்றது வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கொல்லிமலையோட ரகசியம் வந்து யாருக்கும் இன்னும் தெரியல. கொல்லிமலையில என்னதான் இருக்கு, மூலிகை இருக்குன்றாங்க. சில பேர் வந்து அனுமான் வந்து மலையை தூக்கிட்டு போகும்போது வந்து ஆமா வரலாறா சொல்லிட்டு இருக்கு.
மலையை எடுத்துகிட்டு போகும்பொழுது அதுல இருந்த மூலிகைகள் கொட்டியதாக ஒரு புராணம் இருக்கு. இன்னைக்கு சதுரகிரிங்கிற ஒரு புண்ணிய பூமி இருக்கு.
ம்.
அதே சதுரகிரியாக விளங்கக்கூடியது நமது கொல்லிமலையும் முதல் சதுரகிரியாக தான் இருந்தது.
ம்.
காலப்போக்கில் கொல்லிமலையாக மாறி நீங்கள் கேட்டது போல சஞ்சீவி தூக்கிட்டு வந்து போகிற போக்கில் விழுந்தது இதெல்லாம் இருக்கு.
ஆமா.
கொல்லிப்பாவை, kollimalai.
ம். ம்.
கொல்லின்னா நிறையா அதில் அர்த்தங்கள் எடுக்கலாம்.
ஆ.
நெருப்பாகவும் எடுத்துக்கலாம், வயல்வெளிகளாகவும் எடுத்துக்கலாம், ஒரு மூலிகை வனந்த வனமாகவும் எடுத்துக்கலாம்.
ஆ. ம். ம்.
அப்பேற்பட்ட கொல்லிமலையில பல ஆயிர மூலிகைகள் விளைந்து, அப்ப சித்த பெருமான்கள் இந்த மக்களை நம்பிய மக்களுக்காக சில வியாதிகளை தீர்ப்பதற்காக அங்க இருந்த மூலிகைகளை எடுக்க வந்தவங்க இந்த மூலிகை வனத்தை பார்த்தோன்னே அவங்க எல்லாம் இப்பேற்பட்ட மூலிகையெல்லாம் இந்த வனத்துல இருக்கு, அப்ப இந்த மக்கள் எல்லாம் நம்ம காப்பாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க சிவபெருமானிடம், ஏன்னா நிறைய மூலிகை இருக்கு, இதுல எல்லாத்துக்கும் எல்லா மூலிகையும் தெரியாது.
ம். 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 ஆ. புரியுது, புரியுது. ஆமா.
மதிமயங்கி நிறைய இருக்கு, ஆடை ஒட்டி, ஆள் ஒட்டி, ஆள் மயங்கி, தொட்டா சுருங்கி எல்லாம் சஞ்சீவியோட சேர்ந்தது.
ம். ஆமா. ம். ம். ஆமா.
இதுபோல பல ஆயிரம் மூலிகைகள் இருந்தது. அதனால சிவனை நோக்கி அவங்களுடைய தியானத்தை செஞ்சு இந்தந்த மூலிகை எந்தெந்த வைத்தியத்துக்கு ஆகும் அப்படிங்கிறது அவங்களுடைய இதாக இருந்தது.
ம். புரியுது.
அது மாதிரி நம்பி வந்தவர்கள் அனைவரையும் காப்பாற்றக்கூடிய மலையாகவும் இந்த கொல்லி மலை இருந்தது.
ம்.
அறம் வளர்த்த நாயகி உடனுறை kollimalai அறப்பளீஸ்வரருடைய ஆசீர்வாதத்தோடு எட்டுக்கை அம்மா அப்படிங்கிற காளி தேவியாக கூடிய இவங்கெல்லாம் வந்து ஒரு போர் தொடுத்து அந்த மலைக்கு வந்து அவங்கெல்லாம் சிவபெருமானை நோக்கி இதுக்காக வந்துட்டு அந்த பயணங்கள் முடிந்தது.
ம்.
கிளம்பும் பொழுது அந்த வனம் அழிவை நோக்கி போகக்கூடிய தருவாயில இருந்திருக்கு.
ம். ஓ!
அப்போ சிவபெருமான் பார்த்துட்டு 7 காளி அவங்க பச்சை மலையிலலாம் இருக்காங்க.
ம். ம்.
காளியோட இன்னும் அவதாரங்கள் நிறைய இடத்துல இருக்கு.
ஆ.
நம்ம கொல்லிப்பாவையோட இப்போ 8வதா வந்த அந்த காளி அம்பாலை மட்டும் சிவபெருமான் நிறுத்திட்டார்.
ம்.
நிறுத்தி இந்த மலையை காவ காக்க வேண்டியது உங்களுடைய கடமை, இந்த வனத்தை காவ காக்க வேண்டும், பேரழிவுக்கு போய் விட மாட்டோம்.
ஓ! ம்.
அப்போ சித்த பெருமான்கள் செய்யும்போது, அதாவது நல்லவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் தீயவர்களும் இருப்பாங்க.
ஆமா.
ஒரு நல்ல மனுஷன் இருக்கக்கூடிய இடத்துல தான் கூடவே ஒரு கெட்டவனும் இருப்பான்.
கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா.
அதே போல் இந்த வனத்துல சித்தர்கள் எல்லாம் தவம் புரிஞ்சு இந்த மூலிகையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல அரக்கர் ரூபத்தில் மலை அழிவுக்கு தள்ளப்பட்ட காலகட்டங்களில் அந்த எட்டு கை காளிகா தேவியை அங்கே நிறுத்தி அந்த வனத்தை காவ காக்கிறதுக்காக நிறுத்தினாங்க.
ம். ம். ம்.
இப்போ காளினாவே அகோரமா, அகோரம்னா இன்னொரு இது இருக்கு, அழகானவங்க, அமைதியானவங்க, அன்பானவங்க அப்படிங்கிறது ஒரு பேர் இருக்கு.
ஆமா. ஆமா, ஆமா. ஆ.
அகோரம் அப்படின்னா ஐயோ அப்படிலாம் கிடையாது.
ஓ! ம்.
நீங்க எல்லாருக்கும் இருக்கிறது தானேப்பா. நீ சிரிச்சு பேசுனா சிரிச்சு பேசுவோம், முறைச்சி பேசுனா முறைச்சி பேசுவோம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதே போலதான் ஆன்மீகத்துல அந்த அம்பாலும் அதே.
ம்.
அதை நம்ம எந்த ரூபத்துல அவங்களை எடுத்துக்கிறோமோ அந்த ரூபத்துல தெய்வம் என்பவர்கள் காப்பதற்கு மட்டுமே, அழிப்பதற்கல்ல.
ம்.
தப்பு செய்பவர்களுக்கு தண்டனை. பெத்த பிள்ளையா இருந்தாலும் தப்பு செஞ்சா நம்ம ஒரு அடி அடிப்போம்.
ஆமா, ஆமா.
அதே போலதான் தெய்வமும் தப்பு செய்யற பிள்ளைய ஒரு அடி அடிப்பாங்க.
ம்.
அதுல சில நல்ல விஷயங்களும் நடக்கும், சில கெட்ட விஷயங்களும் நடக்கும்.
ம்.
அப்பேற்பட்ட இந்த கொல்லிமலையோட மருத்துவ குணமே மூலிகையை சார்ந்த வனம்.
ம்.
அது முன்னே சொல்லியிருக்கேன், நல்லவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் சில கெட்டவர்களும் இருப்பார்கள். அதே போலதான் மலையில நல்லவங்களும் ஆட்சி செய்யறாங்க, கெட்டவங்களுடைய அனுகிரகமும் ஆட்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
இருப்பார்கள். ம்.
அதனால இந்த kollimalai அது ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா எங்களது பாரம்பரியமாக இருக்கக்கூடிய kollimalaiயில இன்னமும் நிறையா மூலிகைகள்லாம் எடுத்து நல்ல வழிகாட்டலுக்காகவும் kollimalai பாரம்பரியமான நிகழ்வுகளை இன்னமும் நாமக்கல் மாவட்டம் kollimalai வட்டம் தின்றுபட்டி கிராமத்தில் ஏடி ரவின்னு சொல்லி இருக்காப்புல.
ம்.
அவங்களுடைய முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த கலையெல்லாம் கூட இன்னும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ!
நிறையா நம்புறவங்களுக்காக நல்ல விஷயங்கள் இந்தந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பாரம்பரிய கலைகள்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லி இன்னமும் மக்களுக்காக எடுத்து கூறிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நம்மளுடைய தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்போட நாமக்கல் மாவட்ட செயலாளராகவும் இருக்காப்புல. இன்னமும் ஏழை எளிய மக்களுக்கு பொது சேவைகள் நிறைய சேவைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதே போல் நாமக்கல் மாவட்டத்துக்கு தலைவராக பார்த்தீங்கன்னா பட்டயக்காரர் பார்த்திபன் சொல்லியிருக்காப்புல.
ம்.
அது சொல்ல போனால் அந்த சிவபெருமானுக்காக அளிக்கப்பட்ட சொத்தெல்லாம் அவங்களுடைய சொத்து.
ம்.
அந்த சிவனுக்காக தன்னுடைய சொத்தெல்லாம் அவங்க பாட்டன் காலத்துல எழுதி வச்சு இன்னும் அதற்கான மரியாதை அவங்களுக்கு செஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
வள்ளல் அந்த ஆட்சி புரிஞ்ச காலத்தில் மலையில் அவங்களுக்கு சிவபெருமானுக்காக எல்லாம் செஞ்சு வழிபட்டு வந்தது.
ம். ம்.
இன்னைக்கும் அவருக்கு பூஜை நடக்குது அப்படின்னா முதல்ல பட்டையக்காரருக்கு ஒரு மரியாதை செஞ்சு அவருடைய தலைமையில் இன்னமும் kollimalaiயில சிறப்பான பாரம்பரியமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
அதே போல் ஏழை எளிய மக்களுக்கு இந்த கீரைக்காட்டில் சந்திரன் சொல்லி ஒருத்தர் இருக்காப்புல. அவரும் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சேவை, அதாவது சேர வேண்டிய புது சேவைகள், விவசாயத்தை பற்றின சேவைகள், இந்த பொருள் உபகரணங்கள் கொடுக்கக்கூடிய சேவைகள், இதெல்லாம் அரசாங்கத்திடம் கொஞ்சம் கோரிக்கையெல்லாம் வச்சு வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
பொது சேவை. ம். ஆ. பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் நிறையா இருக்காங்க kollimalaiயில சொல்லணும் அப்படின்னா நிறையா சந்திரசேகர் நிறைய இருக்காங்க.
ம். ஆமா.
நம்ம எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
நம்பி வர மக்களுக்கு மேலே வரும் அனைவருக்கும் நல்ல இதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. சில கெட்டவர்கள் கீழே இருந்து போய் மேலே நிறைய இது பண்றாங்க.
சரி. ஆமா ஐயா.
வனம் அப்படின்னா ஒரு அழகான புண்ணிய பூமியாகவும் மதுவனமாகவும் மூலிகை நிறைந்த அந்த வனத்தை இன்னைக்கு பிளாஸ்டிக் பாட்டில், பேப்பர், நான் முன்னே சொன்னேன், எல்லாம் மருந்து மெடிசனாக உருவாக்கப்பட்டாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இதெல்லாம் கொண்டு போய் போட்டு அந்த வனத்தெல்லாம் சேதப்படுத்துறாங்க.
ம்.
காட்டில் இன்னும் மான் இருக்கு, கரடி இருக்கு, காட்டு எருமை இருக்கு, காட்டு விலங்குகள் நிறையா இருக்கு. நம்ம இங்கேருந்து போகிறவங்க எல்லாம் இந்த பாட்டில் அதை இதையும் போட்டு அதால நிறைய மிருகங்கள்லாம் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு அழிஞ்சிக்கிட்டு வருது.
ஆமா, ஆமா. ம்.
அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் மேலே போகிறவங்க தன்னுடைய கேரி பேக்கோ எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்து அழியாத பொருளை ஒரு தீயிட்டு எரிச்சிட்டா அழிஞ்சிரும்.
ஆமா.
பாட்டிலெல்லாம் கூட அந்த கடையெல்லாம் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி போடலாம்.
ஆமா.
கண்ட பக்கம் உடச்சி போட்டு அந்த பூமியை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாலேயும் நமக்கு அழிவு.
ம்.
அழிவு எங்கிருந்து வருது? நாமளா உருவாக்கப்பட்டது தான். இந்த கலியோகத்தில் அழிவுங்கிறது நடந்துகிட்டு இருக்கிறது நாம உருவாக்கப்பட்டது தான். இதையெல்லாம் நம்ம மாற்றி அமைச்சா வருங்கால சந்ததிகள், நம்ம சந்ததி நல்லா வளரும் அப்படிங்கிறது இந்த ஆன்மீகத்தை சார்ந்த ஒரு பொருளா நான் உங்ககிட்ட முன் வைக்கிறேன்.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சந்தோஷம்பா. உங்களுடைய சேனலும் நல்லபடியாக வரணும். முன்ன சொன்னது போல நல்ல விஷயங்களை உலகத்துக்கு காமிங்க, இந்த பொய்யான விஷயங்களையும் சொல்லி காமிங்க.
நன்றி. கண்டிப்பாங்க. ம்.
பொய்யான விஷயத்தை உண்மையாக்கிடாதீங்க.
சரி.
ஏன்னா சில மீடியாக்கள் பொய்யான விஷயம் பணத்துக்காக, முன்னே சொன்ன பணம் முதன்மையாக வைத்ததனால் இன்று அழிவு ஆரம்பம்.
ஆமா ஐயா. ஆமா. ம்.
அதனால நீங்க காட்டக்கூடிய உங்களது சேனல் தாயின்னு சொல்லியிருக்கீங்க, தமிழ் தாய், உங்களது சேனல் நல்லா வளரணும்.
ம். ஆமா. கண்டிப்பா ஐயா.
அதனால் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை உலக மக்களுக்கு எடுத்து கொடுங்க.
கண்டிப்பா.
போலி நபர்களையும் எடுத்து உரைங்க, போராடுங்க.
ம்.
உங்களது வெற்றிக்கு பின்னால் எங்களது உண்மையான ஆன்மீகம் உங்களை காவ காக்கும்.
கண்டிப்பா ஐயா.
நல்ல மனிதர்கள் உங்களோடு பயணிப்பார்கள்.
ம்.
எங்களது தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்போட தலைமையில் நல்ல நல்ல விஷயங்களுக்கு தோழனாக இருந்து தோள் கொடுப்போம்.
ம். நன்றி ஐயா.
சந்தோஷம்பா.